வணக்கம், Spr Anand media லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான விழிப்புணர்வு பதிவு. என்னுடைய நண்பர் வீட்டுக்கு மாலை நேரத்தில் போயிருந்தேன். மாலை நேரத்தில் போயிருக்கும்போது என் நண்பர் பையன் இருந்தாங்க. என்னோடய நண்பர் மனைவி வந்து பார்த்திங்கன்னா மழை சாரல் வரா மாதிரி இருக்குதுன்ட்டு மெத மேலே துணி காய வச்சுருந்தாங்க. அங்கே வந்து துணி எடுக்கிறதுக்கு போயிருந்தாங்க முதல் மாடிக்கு. சாயந்தரம் ஒரு 6 மணி இருக்கும். அவங்க மேலேருந்து ஒரு குரல் கொடுக்குறாங்க, தம்பி நான் வந்து சாமிக்கு விளக்கேற்றிட்டேன், ஊதுவத்தி கொளுத்துப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நானும் என் நண்பரும் வந்து கொஞ்சம் பேசின்னு இருக்கோம். அந்த பையன் வந்து செல்ஃபோனில் ரொம்ப டீப்பாக பார்த்துனே இருக்கான். அவங்க குரல் கொடுத்த உடனே என்ன பண்ணுறான், போகிறான், அந்த ஊதுவத்தி ஏற்றுறான். ஊதுவத்தி ஏற்றி சாமி படத்தாண்ட வைக்கிறான். ஒரு 5 நிமிஷம் இருக்கும். அப்படியே அங்கே அந்த வீட்டில் இருந்த கொசு எல்லாமே மொத்தமாக கீழே விழுந்துச்சு. என்னென்னு பார்த்தா ஊதுவத்தி வந்து கொசு ஊதுவத்தி ஏற்றிருக்கான். செல்ஃபோனில் வந்து அந்தளவுக்கு வந்து செல்ஃபோன் பார்த்துனே வந்து எல்லா வேலையும் பார்த்தானா, பண்ணதுனாவோ அவங்க சொன்ன வேலையை அவன் பார்த்துருக்கான். ஆனால் அந்த செல்ஃபோனில் இருக்கிற அந்த ஆர்வத்தில் சாமிக்கு ஏற்றுற பத்திக்கு பதில் கொசு வந்து அந்த ஒழிக்கிற ஊதுவத்தி ஏற்றிட்டான். இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ உள்ள காலகட்டத்தில் பசங்க கையில் செல்ஃபோன் கொடுக்கறது வந்து காலத்தோட கட்டாயம், கொடுத்து தான் ஆகணும். எல்லா சப்ஜெக்ட்டும் பார்த்திங்கன்னா ஸ்கூலில் ஒரு 6ஆம் வகுப்புலேருந்து வந்து PDF வருது. அதே மாதிரி வந்து ஃபோட்டோ வந்து எல்லாமே வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு அதுலேருந்து வந்து ஹோம்ஒர்க் அதை சொல்லி சொல்கிறாங்க. நிறைய வந்து இது மூலிமா வந்து வளர்ச்சி இருக்குது, நேரம் மிச்சமாகுதுன்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பசங்களை வந்து தினமும் கண்காணிக்கணும். எவ்வளோ நேரம் வந்து பயன்படுத்துகிறாங்க, படிப்புக்காக எவ்வளோ நேரம் செல்ஃபோன் பயன்படுத்துகிறாங்க, அதே மாதிரி அவங்க வந்து தேவையில்லாத ஆப்பில் எதுனா போகிறாங்களா அப்படின்றத வந்து நம்ம கண்காணிக்கணும். இப்போ வீட்டில் பெற்றவங்க வந்து நாங்கள் வேலைக்கு போயிட்டு வந்தோம், எங்களால் வந்து டயர்டாயிடுச்சு, படுக்கிறதுக்கே நேரம் சரியாக அந்த சாப்பிட்டு படுக்கிறதுக்குன்றது சப்பக்கட்டுலாம் கட்டவே கூடாது. பேரண்ட்ஸ்னால் கண்டிப்பாக பசங்க என்ன பண்ணுறாங்கன்றத கவனிக்கணும். அதுவும் செல்ஃபோனில் வந்து தினமும் வந்து பசங்க வந்து எவ்வளோ நேரம் செலவழிக்கிறாங்க, அவங்க வந்து தனிப்பட்ட முறையில் வந்து ஏதாவது ஒரு தவறான பழக்கத்துக்கு வந்து தவறான ஆப்பு மூலிமா வந்து எதனா பழக்கத்தில் வந்து அடிக்ட் ஆகுறாங்களா, நிறைய வந்து ஆன்லைன் ஆப்லாம் வருது, அதில் வந்து ஏதாவது காசு எதனா கொடுத்து எதனா ஏமாறுறாங்களா, இல்லை ஏதாவது ஒரு காசு இறக்குனா கேம்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்து பார்க்கணும். பார்த்துட்டு அதோட விஷயத்தை வந்து கண்காணித்து பசங்களை வந்து ஒரு நல்ல நிலைக்கு நம்ம கொண்டு வரணும். செல்ஃபோன் பயன்பாட்டை குறைக்கணும். விளையாடுற நேரத்தில் விளையாடணும், செல்ஃபோன் வந்து அந்த நேரத்தை குறைச்சிக்கணும். நம்ம வந்து இப்போதுள்ள நவீன காலகட்டத்தில் 6வது விரலாக செல்ஃபோன் இருக்குது, அதை வந்து தவிர்க்க முடியாது. இருந்தாலும் படிப்பை தவிர்த்து மற்ற நேரங்களில் செல்ஃபோனில் மூழ்கி இருக்கிறத வந்து நம்ம அறவே தவிர்த்து நம்ம பசங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் நம்ம வந்து தினமும் அவங்கக்கிட்ட பேசணும். அவங்க என்ன ரெகுலர் ஆக்டிவிட்டிஸ் என்னன்றதை நம்ம வந்து கண்காணிக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுடைய பசங்க இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு பிள்ளையாக உருவாவாங்க. நன்றி, வணக்கம்.